வணக்கம், குருபியோ நமக. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில தொடர்ந்து பலதரப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு வீண் விரயங்களை தவிர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு சிறிய பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏற்கனவே இந்த வீண் விரயத்தை தவிர்க்கிறதுக்கான வழியை நான் சொல்லியிருக்கிறேன். இது அதனோடு அதனோடு செயல்படுத்தக்கூடிய இன்னொரு மாற்று உபாயம் அப்படின்னு இதை எடுத்துக்கிடலாம். அதாவது நம்ம வீடுகள்ல நாம இருக்கக்கூடிய பகுதிகளில் கொள்ளு கிடைக்கும். கொள்ளு அதாவது கொங்கு பெல்ட்லலாம் ரொம்ப நிறைய கிடைக்கும். சில பகுதிகளில் கொள்ளு வந்து எங்கேயாவது முக்கியமான பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல அல்லது முக்கியமான பகுதிகளில் கிடைக்கும். அங்கே நம்ம வாங்கிக்கிடணும். ஒரு கொள்ளு ஒரு அரை கிலோ வாங்கி, அரை கிலோ ஒரு கிலோ வீட்டில் வாங்கி வச்சிடணும். வச்சுட்டு நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்று, அதே மாதிரி பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, இந்த மூணு திதி பிரதானம். வெள்ளிக்கிழமை தனி, வெள்ளிக்கிழமை அன்றும் செய்யலாம். அதே மாதிரி பௌர்ணமி, அஷ்டமி, நவமி. இந்த அஷ்டமி நவமி தேய்பிறை வளர்பிறை எதுவுமே கணக்கு கிடையாது. நீங்க தேய்பிறை அஷ்டமி நவமியும் பண்ணலாம், வளர்பிறை அஷ்டமி நவமியும் பண்ணலாம், பௌர்ணமியில பண்ணலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செய்யலாம். இந்த திதிகள்ல செய்யறதா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை காட்டிலும் திதிகளை பிரதானமாக கையில் எடுத்துக்கிடுங்க. அந்த பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி, நவமி திதியில நாம பெருமாள் கோயில்ல போய் வழிபாடு பண்ணணும். இயற்கையாக எப்பொழுதுமே எப்படி நாம வழிபாடு பண்றோமோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார் அங்க இருப்பார். அவரை கண்டிப்பா அவர் வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு ஒரு துளசி வாங்கி போட்டுட்டு அவர் கும்பிட்டுட்டு நீங்க நேரா வீட்டுக்கு வந்துடணும். அன்றைய காலை பொழுதுல அது முடிஞ்சுது. மாலை நேரத்துல மாலை நேரத்துல நாம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அல்லது எங்கேனும் அருகாமையில் இருக்கக்கூடிய குதிரைக்கு இந்த வாங்கி வீட்டுல இருந்த கொள்ளை கொண்டு போய் கொடுத்துட்டு வர வழியில விநாயகருக்கு ஒரு கற்பூரம் ஏத்திட்டு தலையை சுத்தி ஈடுகாய் உடைச்சிட்டு, ஈடுகாய் என்று சொல்வார்கள் இந்த பகுதியில, சிதறுகாய்ன்னு சொல்லுவாங்க, தேங்காய் உடைச்சிட்டு வீடு வந்து சேர வீண் விரயங்கள் முழுக்க முழுக்க குறையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து கிடையாது. கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்களேன். எந்த பெரிய அளவுல நஷ்டமும் கிடையாது இல்லையா? நிறைய வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. வாழ்க வளமுடன்.